இலை பறிக்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு அங்கிள்கிட்ட பெர்மிஷன் கேட்டு அங்கே போய் பார்த்தா முருங்கை இலையே இல்லை. ஒரு நாலஞ்சு இலை தான் அங்கே இங்கேயுமா தொங்கிட்டு இருந்துச்சு. பத்தாதுக்கு இந்த பசை வேற வழிஞ்சிட்டு இருந்து. இது வந்து சின்ன பிள்ளையில அடிக்கடி நோட்டு புக்கிலலாம் ஒட்டி விளையாடுவோம், ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்படியே ஒரு நாலஞ்சு இலையும் பறிச்சுட்டு வந்து அதையும் கழுவி ஊறி வச்சுட்டு இன்றைக்கி வந்து red rice பொங்கலான்னு சொல்லிட்டு குக்கரில் போட்டு இந்த பக்கம் வந்து கூனி மீனுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வசக்கி எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தா குக்கரில் விசில் வந்துட்டு, ஆனால் அந்த ரைஸ் ஒன்றும் வேகவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. மறுபடியும் அதை போட்டு மூடி வச்சுட்டு அப்புறம் இந்த கூனி மீனுக்கு மீனையும் உள்ளே போட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு எடுத்து நல்லா வசக்கி எடுத்துட்டு லாஸ்ட்டாக வச்சு உரி உரி வச்சுருந்த முருங்கை இலையும் போட்டு நல்லா வசக்கி எடுத்துட்டு சூப்பராக இருந்துச்சு கூட்டு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி துவையல் அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு குழம்பு எதுவும் நான் வைக்கல, அதனால் துவையலுக்கு மட்டும் ஒரு பச்சை மிளகா, நாலஞ்சு பூண்டு, புளி, உப்பு, ஜீரகம் எல்லாம் போட்டு எடுத்து துவையலை அரைச்சி வச்சுக்கிட்டே இந்த ரெட் ரைஸுக்கு துவையலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி கூனி மீனும் சூப்பராக வந்திருந்து பப்படம் எல்லாம் பொரிச்சு வச்சு நான் நல்லா சாப்பிட்டேன். ஆனால் எங்கள் ஆள் சாப்பிட்டுட்டு உப்பு போட்டு இந்த ரைஸை நீ அவிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.